அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகள் வலைதளம். நம்ம வந்து ஒரு மாதிரி விடைத்தாளை பார்த்தோம். அதாவது எங்கள் சேலம் மாவட்டத்தில் நடந்த மூன்றாவது திருப்புதல் தேர்வுக்கான அந்த விடைத்தாளை பார்த்தோம். அந்த விடைத்தாளை வச்சு பப்ளிக்கில் எப்படி நீங்கள் எழுதணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அது சில ஆசிரியர்களை பார்த்துட்டு நீங்கள் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. சிலர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி அந்த டாப் ஷீட் எங்களுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்க. அந்த டாப் ஷீட்டை நான் வந்து எம்டியாக கொடுத்துருக்கேன். இந்த டாப் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த தேர்வுக்கு வேணால் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி அந்த டாப் ஷீட்டு ப்ளஸ் அது கூட அந்த அரசு வழங்கக்கூடிய அந்த கோடு போட்ட சீட்டையும் நான் இங்கே ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். நீங்கள் ஏ ஃபோர் ஷீட்டில் நீங்கள் வந்து இதை பிரிண்ட் எடுத்துக்கலாம். எத்தனை பக்கம் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அது மாதிரி இப்போ நான் ரெண்டு சீட்டை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக் நீங்கள் போட்டுக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மாணவருக்கு முதல்ல இருந்தே இந்த பயிற்சியை நம்ம இந்த பேப்பரில் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த பொது தேர்வில் எழுதுறதுக்கு ரொம்ப எளிமையாக போயிடும். ஏன்னா அவங்க லாங் ஷீட்டில் எழுதி எழுதி அவங்க பழக்கமானதுனால இந்த ஷார்ட் ஷீட்டில் அவங்களால எழுத முடியறதில்ல. அதை போக்குறதுக்காக இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த top sheet plus answer sheet ரெண்டையுமே உங்களுக்கு வந்து இப்போ காட்டுறேன். வேணும் அப்படிங்கிறவங்க எனக்கு வந்து தயவு செஞ்சு பிடிஎஃப்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஆல் பட்டன் ஆளுங்கிற பெல் பட்டன் அழுத்திருங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் பாருங்க, டாப் ஷீட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா டேஷ் தேர்வு அப்படின்னு போட்டேன். நீங்கள் வந்து காலாண்டு தேர்வா அரையாண்டு தேர்வா அப்படிங்கிறது இங்கே எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பதிவு எண், நீங்கள் என்ன ரிஜிஸ்டர் நம்பர் கொடுக்குறீங்களோ அந்த நம்பர் நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி தேர்வருடைய பெயர் எழுதிக்கோங்க சொல்லுங்கள். தேர்வு மையம் உங்கள் பள்ளியாக இருந்தால் உங்கள் பள்ளி பேர் போட்டுக்கோங்க. பாடம் எந்த பாடம் அப்படிங்கிறது எழுதிக்கோங்க. இது வந்து அனைத்து சப்ஜெக்ட்டுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தேதி வந்து எந்த தேதி அது கொடுங்க. இங்கே வந்து கொடுக்கும்போது தலைமை ஆசிரியர் கையொப்பம், அரை கண்காணிப்பு கையொப்பம், மாணவர் கையொப்பம். இங்கே பாருங்க, ஃபோட்டோவுக்கு நான் வந்து இங்கே ஒரு கட்டம் கொடுத்துக்கிறேன். அது paste student photo or school seal. உங்கள்கிட்ட ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து ஸ்டூடெண்ட்டை ஃபோட்டோ வாங்க முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த இடத்துல நம்ம வந்து ஸ்கூல் சீலை வந்து போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த இந்த சீட்டை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்த பின்னாடி இல்லைன்னா இதிலே நீங்கள் அட்டாச் பண்ணி கூட நீங்கள் பிரிண்ட் எடுக்கலாம். அதே மாதிரி பாருங்க, இங்கே வந்து மாணவர்கள் தாங்கள் எழுதிய வினாவினை குறிக்கவும் கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி வினாவாரியாக மதிப்பெண் நீங்கள் அவங்க வந்து அதை டிக் பண்ண சொல்லுங்கள், எந்தெந்த கேள்வி எழுதிக்கிறாங்கன்ட்டு. மாணவர்களை வந்து நாலு கேள்விக்கு அஞ்சு கேள்வி எழுதிடுறாங்க. அதே மாதிரி அஞ்சு கேள்விக்கு ஆறு கேள்வி ஏழு கேள்வி கூட எழுதிடுறாங்க. ஸோ அதை தவிர்க்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மெத்தடை கொடுத்துக்கிறோம். இதை டிக் பண்ணி சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் திருத்தும் போது வினாவாரியாக போயிடும். அந்த கேள்விக்கு அந்த மாதிரி எத்தனை மார்க்குங்க எடுத்திருக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பாட ஆசிரியர் கையொப்பம். இங்கே இங்கே வந்து அரை கண்காணிப்பு கையொப்பம் கொடுத்துருக்கோம். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் ஹாலில் யார் சூப்பர்வைஸாக இருக்காங்களோ அவங்களுடைய கையெழுத்து. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து திருத்திட்டு இங்கே வந்து எந்த பாடாசிரியர் அந்த பாடம் எடுத்தாங்களோ அந்த டீச்சருடைய கையொப்பம். இங்கே வந்து நூறு மார்க் எத்தனை மார்க் வாங்கி வாங்கிக்கிறாங்கன்னு போட்டுட்டு ஏதாவது குறிப்பு எழுதுகிற மாதிரி இருந்தால் நீங்கள் எழுதிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நெடுவினா கொஞ்சம் எழுதலை, மனப்பாட செயல் எழுதலை அப்படிங்கிற மாதிரி குறிப்பு எழுதுகிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் இது எழுதிக்கலாம். ஸோ இதுதான் உங்களுக்கான வழங்கக்கூடிய ஒரு மாதிரி முகப்புத்தாள். இது வந்து எந்த தேர்வு வேணால் பயன்படுத்திக்கலாம், எத்தனை ஆண்டுகள் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஷீட். இங்க பாருங்க, இது வந்து டுவெண்ட்டி டூ லைன்ஸ் இருக்கும். நீங்கள் அப்படியே பிரிண்ட் போட்டுக்கலாம். ஸோ ரெண்டு பேஜ் இருக்குது. நீங்கள் ஃப்ரண்ட் அண்ட் பேக் எத்தனை பேஜ் எத்தனை காப்பி வேணால் போட்டுக்கலாம். இதில்
உங்கள் மாவட்டங்களில் மூன்றாம் திருப்புதல் தேர்வுக்கு இந்த முகப்புச்சீட்டையும் விடைத்தாளையும் பயன்படுத்தி பாருங்கள். அப்படி முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு மாதிரி பொதுத் தேர்வு நடத்தி பாருங்கள். இதை பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருக்கிறது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்விதைகள் வலைதளம். நன்றி, வணக்கம்.